இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.5இல் 4th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெண்படங்களை பயன்படுத்தி ஏ சேர்ப்பு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி என்பதை சரிபார்க்க. இப்போது நமக்கு பாருங்கள், வெண்படங்களை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இப்போ 3 ரவுண்ட் போடுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ஏ கூட சேர்ப்பு கொடுத்துருக்காங்களா, சேர்க்கணும். சரிங்களா? இதுக்கு எல்ஹெச்எஸ்க்கு சமம் ஆர்ஹெச்எஸ்ன்றதை ப்ரூவ் பண்ணும். அதே போல் ஏ சேர்ப்பு பின்னும் போது ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பிஏ வந்து நம்ம ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்து ஏ சேர்ப்பு சிஏ ஷேர் பண்ணி ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறதுனா வெட்டு கொடுத்துருக்காங்க. பொதுவாக இருக்கிறத எடுத்து ஷேர் பண்ணால் ரெண்டு சமமாக இருந்ததுன்னா சமம் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? சமம் இல்லைன்னா சமம் இல்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு நிரூபிக்க வேண்டியவைன்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. முதல்ல எல்ஹெச்எஸ். சரிங்களா? எல்ஹெச்எஸில் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? முதல்ல பி வெட்டு சி. இந்த ஏன்ற ரவுண்டு நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். இந்த பின்ற ரவுண்டும் சின்ற ரவுண்டும் மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? இதை விட்டுட்டு பிசி, இங்கே என்ன பி வெட்டு சி. இப்போ பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்கிறது, வெட்டுனாவே பொதுவாக இருக்கிறது தான். பொதுவாக இருக்கிற பகுதி எது? பிக்கும் பொதுவானதாக இருக்கணும், சிக்கும் பொதுவானதாக இருக்கணும். அப்போது இந்த நடுவில் இருக்கிற பகுதி தான் பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்குது. அப்போ நீங்கள் நீட்டாக ஸ்கேல் வச்சு பாருங்க, பென்சிலில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிக்கும் சிக்கும் இடையில இருக்கிற பகுதி மட்டும். சரிங்களா? கண்டிப்பாக ஏபிசின்ட்டு வெண்படத்துக்கு மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக ஷேர் பண்ணாலுமே கூட தப்பு தான். சரிங்களா? ஏன்னா அது வந்து எதுக்கான பகுதின்றது தெரியாமல் போயிடும். அதுக்காக நேம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும், ஏபிசின்ட்டு. இப்போது இந்த பி வெட்டு சிஏ ஏ சேர்ப்புன்னு கொடுத்துருக்காங்களா, ஏ கூட சேர்க்கணும். சரிங்களா? நமக்கு இப்போ ஏன்ற பகுதி என்னது? இந்த ஒரு வட்டம் ஃபுல்லாக ஏன்ற வட்டம். இந்த ஏன்ற வட்டம் கூட இதை வந்து நம்ம சேர்க்கணும். அதாவது பி வெட்டு சியை சேர்க்கணும். பி வெட்டு சியோ நமக்கு இது எடுத்துருக்கோம். ஏ இந்த வட்டம் ஃபுல்லும். இப்போ இந்த ஏ கூட இந்த பி வெட்டு சியை சேர்த்து வரையணும். சரிங்களா? கோடு போடலாமா? நீட்டாக கொடுத்துக்கோங்க. கோடு முடிஞ்சளவுக்கு உள்ளே வெளியே போகாத வட்டத்துக்கு மட்டும் கரெக்டாக வர்ற மாதிரி எழுதுங்க. இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது பிசி கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. சரி, நமக்கு ஏ ஃபுல்லாக இந்த வட்டம் ஃபுல்லாக சேர்ந்தது ஏ. இப்போ ஏ ஃபுல்லாக ஷேர் பண்ணிவிட்டு இது கூட பி வெட்டு சி இதை நம்ம சேர்க்கணும். சரிங்களா? சேர்த்துட்டேன். ஏ கூட பி வெட்டு சி இந்த பகுதியையும் ஏன்ற பகுதியையும் சேர்த்தாச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ்.
ஆர்ஹெச்எஸ் வந்து ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிக்கணும், அடுத்து ஏ சேர்ப்பு சி, அதுக்கப்புறம் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத எடுத்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி, இப்போ ஏவையும் பியையும் சேர்க்கணும்னு கொடுத்துட்டாங்க. அப்போது இது ஏன்ற வட்டம், இங்கே பின்ற வட்டம். என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த ரெண்டு வட்டத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, கன்சிடர் பண்ணுங்கள். மீதி இருக்கிறத வந்து கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. ஏவும் பியும் சேர்க்கணுன்னா என்ன பண்ணணும்? ஏவும் பியும் சேர்த்த மாதிரி ஷேர் பண்ணணும். சரிங்களா? வெட்டுனா தான் சென்ட்ரல் இருக்கிறத ஷேர் பண்ணணும், சேர்ப்புன்னா எல்லாமே. இப்போ நம்பர்ஸ் இருந்தால் நம்ம எல்லாமே எடுத்து அப்படியே எழுதுவோம் பார்த்தீங்களா? அதே போல் சேர்ப்பு அப்படின்னா ஏவும் பியும் சேர்த்து ஷேர் பண்ணணும். இப்போது அந்த பின்ற முழு வட்டத்தையும் ஏன்ற முழு வட்டத்தையும் ஷேர் பண்ணியாச்சு. இதுதான் ஏ சேர்ப்பு பி. அதே போல் ஏ சேர்ப்பு சி, இப்போ ஏவையும் சியையும் சேர்க்கணும். பி நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. சரிங்களா? இங்கே பின்ற ரவுண்ட் இருக்குது, அப்போ நம்ம இது வரைக்கும் தான் போடணுமானா அப்படிலாம் கிடையாது. ஏன்ற வட்டத்தை முழுமையாக போடணும், சின்ற வட்டத்தையும் முழுமையாக போடணும். பியும் சியும் சேர்க்கும் போது நமக்கு எப்படி வரும் பாருங்கள். முழுசாக ஏவையும் சியையும் சேர்க்கணும். சரிங்களா? ரெண்டு வட்டத்தை எடுக்கும் போது மூணாவது இருக்கிற வட்டத்தை வந்து கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. சரிங்களா? இப்போது ஏவையும் சியையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன? ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? வெட்டுன்னா பொதுவாக இருக்கிறது. ஏ சேர்ப்பு பிக்கும் ஏ சேர்ப்பு சிக்கும் பொதுவாக இருக்கிற பகுதி என்னென்னு பார்க்கலாமா? இங்கே சி ட்ரா பண்ணியிருக்கோம், இங்கே சி ட்ரா பண்ணல. இங்கே டி ட்ரா பண்ணியிருக்கோம், இங்கே டி ட்ரா பண்ணல. சரிங்களா? வேரியேஷன் தெரியுதா? இங்கேயும் ஏ பண்ணியிருக்கோம், இங்கேயும் ஏன்றதை வெண்படத்தை ட்ரா பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த சென்டர் பாயிண்ட்டு ரெண்டுத்துக்கும் நாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அப்போது அதை மட்டும் இங்கே ஷேர் பண்ணிக்கலாம். பொதுவாக இருக்கிறத எடுத்து இந்த ஏன்ற வட்டத்தை ரெண்டுலேயுமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதே போல் இதுக்கு இடைப்பட்ட பகுதி, சரிங்களா, ஒரே மாதிரி இருக்கா? அப்போது இதையும் ஷேர் பண்ணிக்கணும். நீட்டாக கொடுத்துக்கோங்க. இப்போது ஏ சேர்ப்பு பி வெட்டு சிக்கு நம்ம வரைஞ்ச வெண்படமும் இந்த ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சிக்கு வரைஞ்ச வெண்படமும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ ஒரே மாதிரி இருக்கும்போது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் ரெண்டும் நமக்கு சமமாக இருக்குது. அப்போ ரெண்டும் சமமாக இருக்குது அப்படின்னும் போது கொஷினில் கொடுத்துருக்க டேர்ம் நமக்கு சமமாக இருக்குமா? இப்போ ஃபைனலாக ஏ சேர்ப்பு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. சரிபார்க்க சொல்லியிருக்காங்களா? என்ன சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க.